ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஆறு திங்கட்கிழமை வரக்கூடிய கிருஷ்ணர் ஜெயந்தி எப்படி வழிபடுவது என்று பார்க்கலாம் வாங்க. பூஜை அறையில் கிருஷ்ணர் விக்கிரகம் அல்லது கிருஷ்ணர் படம் வைத்து பூவால் அலங்கரித்து பின்னர் வீட்டு நிலைவாசலில் இருந்து பூஜை அறை வரைக்கும் அரிசி மாவால் கிருஷ்ணர் பாதம் வரைந்து அதில் மஞ்சள் குங்குமம் வைத்து பூவை வைத்து அலங்கரித்து பின்னர் கற்பூரம் ஏற்றி வழிபட்டு விட்டு பூஜை அறையில் இருக்கும் கிருஷ்ணருக்கு பிடித்தமான வெண்ணெயை வைத்தோ அல்லது வெண்ணெயில் ஏதேனும் நெய்வேத்தியம் செய்தோ அதனுடன் கார சீடை, இனிப்பு சீடை, அதிரசம் உங்களால் முடிந்த பதார்த்தங்களை வைத்து கிருஷ்ணரை வழிபடுவது மிகவும் சிறப்பு. வருகிற கிருஷ்ணர் ஜெயந்தி அன்று குழந்தை இல்லாதவர்கள் தன் முழு மனதுடன் கிருஷ்ணரை நினைத்து கிருஷ்ணர் விரதம் இருந்து அன்று மாலை பூஜை அறையில் கிருஷ்ணரின் பஜனையை பாடி கிருஷ்ணரை வழிபட்டு பின்னர் கிருஷ்ணரிடம் தன் முழு மனதுடன் தன் குறைகளை கூறும் பொழுது கிருஷ்ணர் அதை நிறைவேற்றுவார் என்று நம்பப்படுகிறது. மேலும் கிருஷ்ணர் ஜெயந்தி அன்று தன் வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் வேடமிட்டு அவர்கள் வீட்டில் ஓடி ஆடி விளையாடும் பொழுது கிருஷ்ணரே தன் வீட்டில் அவதரித்ததாக கூறப்படுகிறது. ஆகவே நம் நண்பர்கள் அனைவரும் கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணரை வழிபட்டு ஆனந்தமாய் வாழ என்னுடைய வாழ்த்து.
அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.